ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தனியன்கள்ல ஆறாவது பாடல் பார்க்க போறோம். இம்பரும் உம்பர் தாமும் ஏத்திய ராமகாதை தம்பமா முத்தி சேர்தல் சத்தியம் சத்தியம்மே அம்பரம் தன்னில் மேவும் ஆதித்தன் புதல்வன் ஞான கம்பன் செங்கமல பாதம் கருத்துற இருத்துவாமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இம்பரும் உம்பர் தாமும், இம்பர் அப்படின்னா இந்த உலகத்தில் இருப்பவர்கள், உம்பர்னா விண்ணுலகத்தோர் அப்படின்னு அர்த்தம். நான் பொதுவாகவே பலஸ்துதி சொல்லும் போது க கம்பராமாயணத்தை பத்தி விவரிக்கும் போது கடைசி பாடலான யுத்த காண்டத்துல கடைசி பாடல், கம்பராமாயணத்திலே மொத்தமா நூத்தி பத்தாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பாடல் இருக்கு. அதுல இறுதியான பாடல் சொல்லி தான் முடிப்பேன். அதுலயும் இதே மாதிரி தான் வரும். அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பாட்டுலையும் இம்பரும் உம்பர் தாமும் ஏத்திய ராமகாதைனா இந்த உலகத்துல இருக்கிறவங்களும் சரி, விண்ணுலகத்துல உம்பர்னா மேலன்னு அர்த்தம், மேலுலகத்தில் இருப்பவர்களும் சரி, இரண்டு மக்களும் தேவர்களும் எல்லோரும் ஏத்திய ராமகாதை. ஏத்துதல் அப்படின்னா போற்றுதல்னு அர்த்தம். நான் அடிக்கடி சொல்ற உதாரணம் தான், ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே அப்படின்னா போற்றி போற்றுவோம் அப்படிங்கிற அர்த்தம் தான். விளக்கேத்துறதுன்னு சொல்லுவோம்ல, அது அதுவும் போற்றுதல், இறைவனை போற்றி துதிபாடுதல் அப்படின்ற பொருள் தான். அப்பேற்பட்ட எல்லோராலும் புகழப்பட்ட ராம சரித்திரத்தை, ராம காதை, காதைன்னு வந்ததுன்னா இது ஏதோ கதை அப்படின்னு அர்த்தம் கிடையாது, இது சரித்திரம் தான். ராமகாதை தம்பமா முத்தி சேர்த்தல். தம்பம் அப்படின்னா பற்றுக்கோடுன்னு அர்த்தம் இந்த இடத்துல. அதாவது துவஜஸ்தம்பம்னு நான் அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். துவஜஸ்தம்பம் அப்படின்னு ஏன் அதுக்கு சொல்றோம்னா, இந்த உலகத்திலிருந்து லௌகிக விஷயத்திலிருந்து நீங்கி அதுக்கப்புறம் இங்க இறைவனுடன் சேருகிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் எல்லா கோவில்லையும் துவஜஸ்தம்பம். துவஜஸ்தம்பம் இல்லாத கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னே ஒரு, அதாவது அதை வந்து ஒரு கோவிலாவே கருத மாட்டாங்க, ஏன்னா அது ஆகம விதிப்படி இல்லைன்னு சொல்லி. அதனாலதான் நம்ம துவஜஸ்தம்பத்துக்கு முன்னாடி தான் நமஸ்காரம் பண்ணணும். அதுக்கப்புறம் உள்ள போய் கர்ப்ப கிரகத்துக்கிட்டக்கெல்லாம் போய் நமஸ்காரம் பண்ணக்கூடாது. ஏன்னா துவஜஸ்தம்பத்தை தாண்டியாச்சுன்னா நம்மளும் பரம்பொருளும் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த இடத்துல தம்பமா முக்தி சேர்தல் அப்படின்னா முக்தியை அடைவதற்கு பற்றுக்கோடாக இருக்கும் ராமகாதை அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட விஷயம் சத்தியம் சத்தியமே, இது வந்து உண்மை, இந்த உண் இது இது வந்து சத்தியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு இந்த இடத்துல தம்பம் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து இந்த கம்பருக்கே ஏன் கம்பர்னு பேரு அப்படின்னா, கம்பம் அப்படின்னா தூண்னு அர்த்தம். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் நரசிம்மன் விஷ்ணு அவதாரம். அதனால கம்பர்னாலே விஷ்ணுவை தான் குறிக்கும், நரசிம்ம அவதாரத்தை குறிக்கும். அதனால கம்பர்னா நரசிம்மர்னு அர்த்தம். அஹ் சத்தியம் சத்தியமே. அவ இது வந்து இந்த மாதிரியான ராமகாதையை நம்ம அதன் அதை கேட்டாலோ அதை படிச்சாலோ அதுபடி நடக்கணும்னு முயற்சி செய்தாலோ எல்லாமே முக்தியை, அது வந்து நமக்கு ஒரு பற்றுக்கோடாக இருந்து முக்தியை அளிக்கும் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு சொல்றாரு. அம்பரம் தன்னில் மேவும். இந்த இடத்துல அம்பரம் அப்படின்னா வெளி, நம்ம பஞ்சபூதங்கள்ல ஆகாயம்னு சொல்றோம்ல, அதுதான் அம்பரம். இப்போ திகம்பர சாமியார் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். திகம்பர சாமியார் திக்கை அம்பா அம்பரமாக கொண்டுள்ளவர்கள். அதாவது சமண ஆஹ் துறவிகள்லாம் வந்து முழு நிர்வாணமா இருப்பாங்க. அப்பேற்பட்ட சாமியார்களை திகம்பர சாமியார்னு சொல்லுவாங்க. அதாவது ஆகாயம்தான் தனக்கு ஆடையாக கொண்டுள்ள ஆஹ் சாமியார்கள் அப்படின்னு அர்த்தம். இப்ப சிதம்பரத்தையும் ஏன் சிதம்பரம்னு சொல்றோம்? சித்து கூட்டல் அம்பரம். அதாவது சித்துன்னா ஒரு ஞானம், அம்பரம்னா வெளி. ஆஹ் ஞான வெளியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அங்க நடத்தனம் ஆடும். அதனாலதான் சிதம்பரம் நடராஜர் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அம்பரம் அப்படின்னா வெளின்னு அர்த்தம். அம்பரம் தன்னில் மேவும், வெளியில் வானவெளியில் மேவும் செல்லும் ஆதித்தன் புதல்வன். ஆதித்தன் அதாவது சூரியன் வந்து இங்க வெளியில வானத்துல இருக்குல்ல, அதனால இங்க அங்க அங்கு திரியும் சூரியன் புதல்வன். அந்த சூரியனின் புதல்வனான ஞான கம்பன், ஞானம் பொருந்திய கம்பன் செங்கமல பாதம், அவனுடைய பாதம் பாதத்தை கருத்துரு இருத்துவாம் இருத்துவாமே. அவனுடைய பாதத்தை நாம் போற்றுவோம், வணங்குவோம், அவனை அதை நம்ம கருத்தில் இருத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது அதாவது ஆதித்தன் புதல்வன் ஞான கம்பன் அப்படின்னா கம்பனுடைய அப்பா பேரு ஆதித்தன் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதனால ஆதித்தன் புதல்வன் ஆகிய ஞான கம்பன் அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணலாம். இல்லாட்டி இந்த ராமகாதை, ராமன் வந்து ஆதித்ய சூரிய குலத்தில் தோன்றியவன் தானே, அதனால ஆதித்தன் புதல்வன் ஞான கம்பன், அவனுடைய ராமனின் ஞானத்தை, அதாவது அந்த அதை உண ராமனையே உணரக்கூடிய அளவிற்கு ஞானத்தை காதையாக சித்தரித்த கம்பன் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். செங்கமல பாதம் கருத்துரை இருத்துவாமே, அப்பேற்பட்ட கதையை நாம் மனதில் கொண்டு நம் வாழ்க்கையை எடுத்து செல்வோம் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு. நான் இப்ப இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இம்பரும் உம்பர் தாமும் ஏத்திய ராமகாதை தம்பமா முத்தி சேர்தல் சத்தியம் சத்தியமே, அம்பரம் தன்னில் மேவும் ஆதித்தன் புதல்வன் ஞான கம்பன் செங்கமல பாதம் கருத்துரை இருத்துவாமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.